Hello guys, welcome back. 1960 June 4 ஒரு ஆஃப்டர்நூன் ஃபின்லாந்து பக்கத்தில், ஃபின்லாண்ட்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் பக்கத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ இன்சிடெண்ட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ரியல் லைஃப்பில் நடந்த வீடியோஸு எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபின்லாண்டில் வந்து ஃபின்லாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர்ஸ்க்காகவே. ஸோ ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, ஸோ அந்த 4 ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒருத்தருக்கு வந்து பிறந்த நாள் வந்து அந்த டே எக்ஸாக்ட் டே கிடையாது, ஒரு 1 வீக் முன்னாடி வந்து அவங்களுக்கு பிறந்த நாள் வரும். ஸோ என்னென்னா அவங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு பிளான் பண்ணுவாங்க. நார்மலாக இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே இருந்துச்சுன்னா ட்ரீட் கேட்போம், பார்ட்டி கேட்போம். ஸோ அவங்கள வந்து அவங்கள நம்ம வந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிப்பட்டதை ஒரு பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, நமக்கு ஒரு ட்ரிப் போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தரோட பர்த்டே ட்ரீட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க எல்லாருமே ஒரு காரில் போகல, by walk it's not possible 60 கிலோமீட்டர்ஸ்னால். So என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே பைக்கில் கிளம்புவாங்க, டூ வீலரில் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து ஒரு ட்ரெக்கிங் மாதிரி கிடையாது, ட்ரெக்கிங் கிடையாது, இது ஒரு ஹில் ஏரியா கிடையாது. பட் அட் ஹில் தான், பட் அந்தளவுக்கு பெரிய ஹில் கிடையாது, ஒரு லேக் மாதிரி உள்ள இடத்து தான் இவங்க போகிறாங்க. ஸோ இவங்க ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஃபாரஸ்ட் கிட்ட வந்துட்டாங்க. அந்த ஃபாரஸ்ட் ஏரியா தான், ரொம்ப ஹில்னு சொல்ல முடியாது, பட் அட்லீஸ்ட் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ அதுக்குள்ளே என்டர் ஆகிட்டாங்க. பட் அந்த இடத்துக்கு போகிற இடத்துக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இவங்களுக்கு வந்து அந்த டூ வீலர் வந்து ஃபுல்லாக போக முடியாது. ஸோ அந்த ஃபாரஸ்ட்டுக்கும் கிட்ட வர்றதுக்கும் கொஞ்சம் முன்னாடி வந்து இன்னொரு 2 பேரை மீட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் வர்ற அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இவங்களை மோதுற மாதிரி வந்து பைக்கை பிரேக் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க இதே மாதிரி மோதுற மாதிரி வந்து நின்னாங்கன்னா நமக்கு ஒரு கோவம் வரும் இல்லையா? ஸோ அதுதான் அவங்களுக்கும் வந்துச்சு. வந்து அந்த கன்வர்சேஷன் வந்து ஒரு பில்டப் ஆகி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி, அது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கோவம் வந்தாலும் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியே பில்ட் ஆகிடுச்சு. ஸோ பில்ட் ஆனோடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க 2 பேருமே நாங்கள் உங்கள் ட்ரிப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் இந்த 2 பேர், அதாவது ஒரு 2 பேர் ஒரு பைக்கில் வச்சு 2 பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க மூணாவது உள்ளவங்க பார்த்து அகைன் இன்னொரு டூ வீலரில் 3 டூ வீலராக ஒரு 6 மெம்பர்ஸாக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்தோடனே பைக்கை வந்து ஃபாரஸ்ட்டு நின்று வர போகாது. ஸோ ஒரு சம் பிளேஸில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு பை வாக்கில் போவாங்க. ஸோ நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது யூஸ்வலாகவே இந்த ஃபாரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல காற்று, அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு க்ரீனரி. ஸோ எல்லாமே நம்ம அதை பார்க்கும்போதே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு எண்ணம் வரும் இல்லையா? ஸோ அதுதான் அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அகெயின் அந்த லேக்லாம் நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், அந்த லேக்கை தான் அவங்க போக போகிறாங்க. அந்த லேக்குக்காக கொஞ்சம் தூரம் கிட்ட கிட்ட போயிட்டாங்க. லேக்கு கிட்ட போனோன்னா பார்க்குறாங்க அந்த லேக்கு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த லேக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஃபிஷ் மீன் பிடிச்சி விளையாடுறாங்க, நிறைய பேர் நீந்தி விளையாடுறாங்க. ஸோ நிறைய கிட்ஸ் கூட அங்கே இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து இவங்களுக்கு வந்து ஓகே ஹாப்பியாக இருந்துட்டு. பட் இவங்களோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே கிளம்புறது மாதிரி தான் இவங்களோட பிளான். ஸோ அதே மாதிரி பிளான் பண்ண மாதிரியே உள்ளே வந்துட்டாங்க.
வந்த பிறகு என்னென்னா அவங்க ஸ்டே பண்ணணும் இல்லையா? அப்போ அந்த லேக்கை பற்றி, அந்த லேக்கில் வந்து ஆக்சுவலாக நிறைய பேர் வர்றதுனால அங்கே குட்டி குட்டி டென்ட்டு மாதிரி கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த டென்ட்டில் வந்து அதுக்கு ஒரு ஓனர் மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த ஷாப்ஸு கிட்ட கிட்ட ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஷாப்ஸ் வச்சிருக்கவர் தான் அந்த ஒரு டென்ட்டை வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்க அந்த லேக்கு வந்தோடனே ஒரு ரூம், அந்த எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி அந்த டென்ட்டை வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா உள்ளே போய் பார்ப்பாங்க. Okay, it's comfortable. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் சாப்பிடணும், நைட்லாம் ஸ்டே பண்ணணும்னா அட்லீஸ்ட் எதாவது சாப்பிடுவோம் இல்லையா? அதனால அந்த பக்கத்தில் அந்த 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 டென்ட்டை ஓன் பண்ணுறவங்களுக்கு அவங்களே ஷாப் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு கேட்குறாங்க, ஸோ சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க என்னென்னா, இவங்க எல்லாருமே டீனேஜ் பசங்க. ஸோ அந்த அந்த லேடி ஆக்சுவலாக அவங்க, ஸோ அவங்க திரும்பி உட்காந்துருப்பாங்க. பட் இவங்க பேக் சைட்லேருந்து கேட்பாங்க. உடனே அவங்க டக்குன்னு டேர்ன் பண்ணிட்டு கோவத்தில் எதுக்கு இவங்க வந்து கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனில் ஆன்சர் பண்ணுவாங்க. பட் இவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நம்ம வந்து ஒரு பொருள் தானே வாங்கணும். நார்மலாக செல்லர்ஸ்க்கு வந்து ஒரு பொருள் சேல் ஆகுறதுக்கு அவங்களுக்கு லாபம் தானே. பட் அவங்க அந்த கோவத்தில் பார்த்தனால இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, நம்ம தப்பாக எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அவங்களோட இன்டென்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இந்த டீனேஜ் பசங்க வந்து நார்மலாக அங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த பாட்டிலை வேஸ்ட்டாக தூக்கி போடுறது, ஸோ அந்த மாதிரிப்பட்ட வேண்டா வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுமே எங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை தான் பண்ணுவாங்க. அந்த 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 அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா கோவத்தில் இங்கே ஸ்டே பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி டோனில் வந்து அவங்களோட இருந்திருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இவங்க இவ்வளோ தூரம் டென்ஷன் பண்ணுறாங்களே, நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கொடுப்பாங்க இல்லையா அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பைக்கில் கிளம்புவாங்க வேறு இடத்துக்கு. ஸோ இங்கே நம்ம ஸ்டே பண்ண வேண்டாம், வேறு இடத்துல ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேக்குக்கு கொஞ்சம் மேலே வந்து தள்ளி போயிட்டு இவங்களோட டென்ட் போடுற எல்லாமே இவங்க வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் தள்ளி போயிட்டு அந்த டென்ட்டை போட்டுக்கிட்டாங்க. ஓகே நம்மளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டென்ட்டை போட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்ததெல்லாம் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தூங்கிடுவாங்க. ஓகே நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. பட் நெக்ஸ்ட் டே என்ன ஆயிடுச்சுன்னா தூங்கிட்டாங்க. ஓகே தூங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துருச்சு. ஸோ இவங்க டென்ட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அகெயின் என்ன ஆச்சுன்னா, அந்த மார்னிங் வரும்போது நிறைய ஆல்ரெடி வந்து நிறைய பீப்புள்ஸ் விசிட் பண்ணுற பிளேஸ் ஆனனால ஒரு அகெயின் மார்னிங் வந்து நிறைய பீப்புள்ஸ் விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ விசிட் பண்ணும்போது என்னாச்சுன்னா, ஒரு அப்பாவும் பையனும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜஸ்ட் என்ன சொல்கிறது, அந்த லேக்லேருந்து கொஞ்சம் தள்ளி நடந்து போய் சும்மா நம்ம போவோம் இல்லையா, அது மாதிரி போயிருக்காங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெட் பாடிஸ். ஸோ அந்த டெட் பாடிஸ் எல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு ஷாக் ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா, இமீடியட்டாக வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த என்ன டெட் பாடின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 6 பேர் தான் இறந்து போயிருப்பாங்க. ஸோ நைட்டில் என்ன நடந்துச்சு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, இன்க்ளூடிங் அந்த பீப்புள்ஸ்க்கும் தெரியாது என்ன நடக்க போகுது, நைட்டு தூங்குறோம் என்ன நடக்க போகுது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. ஸோ காலையில் அந்த அப்பாவும் பையனும் பார்க்கும்போது 6 பேருமே இறந்துருப்பாங்க. பட் இறந்துருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இறந்துருப்பாங்க அவங்க. ஸோ அந்த முகம் எல்லாம் செதஞ்சு பார்க்கறதுக்கே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோற்றத்தில் தான் அவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது எப்படி என்ன இன்சிடெண்ட்டாக இருந்திருக்கும், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. So okay, ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா, அந்த சைடில் இருக்கிறது எல்லாத்துக்குமே செக் பண்ணுவாங்க இல்லை, யார் வந்திருக்கா, அது மாதிரி க்ளூ கிடைக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இவங்க என்ன செக் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த 6 பேரில் 5 பேர் வந்து இறந்துருப்பாங்க, ஒருத்தர் மட்டும் இறக்காமல் இருப்பாங்க. அவர் வந்து பட் அவங்க உடம்புல ஸ்க்ராட்ச் இருக்கும். பட் இந்த போலீஸ்கிட்ட போகும்போது கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. ஸோ உடனே என்னென்னா, ஓகே இவருக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க, பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு. பட் அட் சேம் டைம் என்ன ஆகும்னா, போலீஸுமே அந்த ஒரு 500 meters, not in 500 meters, கொஞ்சம் என்டையர் பிளேஸஸ் வந்து சர்ச் பண்ணுவாங்க. சர்ச் பண்ணும்போது ஒருத்தர் வந்து அந்த உயிருக்கு, அதாவது உயிர் போகாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்க இல்லையா, அவங்களோட ஷூஸ் மட்டுமே கிடக்கும். ஷூஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே எங்கேயுமே பிளட் இருக்காது, அந்த ஷூஸ்க்கு வெளியே மட்டுமே தான் பிளட் இருக்கும். ஸோ போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதுவுமே எடுத்துப்பாங்க. நெக்ஸ்ட்டு கிட்டத்தட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த க்ளூவுமே கிடைக்காது. இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்கல்ல, அவர் வந்து கோமா ஸ்டேஜில் இருப்பார். ஸோ அதனால் அவருக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவார்னா, தெரியல, ஏன்னா அவருக்கு எல்லாமே மறந்து போச்சு, பட் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் இருக்குது. இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த டென்ட் வழியாக வந்து ஒரு ரெட் கலர் கண்ணு, அதாவது ஒரு ரெட் கலர் கண்ணு மட்டும், அதாவது ஒரு ஆள் நிற்கிறாங்க, அவங்களோட கண்ணு மட்டும் ரெட்டாக தெரிஞ்ச மாதிரி ஒரு உருவம் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லுவார். மற்றபடி எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவார். பட் போலீஸுமே என்ன பண்ணிடுவாங்கன்னா, தலையில் வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கும், அதனால் பழசு வந்து மறந்துருப்பாங்க, ஸோ மெமரி லாஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத ஒரு கண்டிஷனுக்கு அவங்க வந்துடுறாங்க. ஸோ இது வந்து என்னாச்சுன்னா, அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கும். பட் எந்த க்ளூவுமே கிடைக்கல. நிறைய பேரை சர்ச் பண்ணுவாங்க, எதுவுமே கிடைக்காது. பட் அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கும் அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க இல்லையா, அந்த போலீஸ் வர்றதுக்கும் கொஞ்சம் முன்னாடி, அதாவது அந்த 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 பையனும் அப்பாவும் அந்த டெத் பாடிஸ் பார்ப்பாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் தாடியெல்லாம் வச்சுட்டு பயங்கரமாக வித்தியாசமாக அந்த இடத்துலேருந்து ஓடுவார். அதாவது ஒரு ஒரு கூட்டம் இருக்குது, அங்கே இருந்து ஒருத்தர் படபட பட படபடன்னு ஓடுறாருனாலே நமக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா. அது மாதிரி ஒருத்தர் வந்து அந்த லேக்கு பக்கத்துல ஓடி இருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஆக்சுவலாக அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம், அந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே டவுட் வரும், எப்படி ஒருத்தர் ஓடினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே மக்கள் வந்து சொல்கிறத வச்சு, அந்த அடையாளத்தை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க. அந்த படம் வரைஞ்சி பார்ப்பாங்க இல்லையா, அதே மாதிரி வரைஞ்சி பார்க்கும்போது அவர் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்து இல்லையா, அதுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் அவே இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்லவே அட்மிட் ஆயிருந்திருக்காரு. இல்லை அட்மிட் ஆகல, பட் அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. அது ஸ்டொமக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேம் டே அந்த டெத்து நடந்துச்சுல அந்த டே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே என்னென்னா அவருக்கு மேலே டவுட் வந்துச்சு, இங்கே வந்து கொலை பண்ணிட்டு தான் அவர் போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது என்னாச்சுன்னா, அந்த வே போகும்போது இவர் தான் பண்ணலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருவாங்க. ஸோ இது என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகள் ஆகிடும். ஆண்டுகள் ஆன உடனே இது கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 years வந்து அந்த கேஸ் வந்து எந்த க்ளூவும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பெண்டிங்கில் போட்டுருவாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, அந்த சம் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகும்போது அங்கே ஒரு லேடி இருப்பாங்க இல்லையா, அவங்க லேடி கிட்ட போய் கேட்பாங்க அந்த இன்வெஸ்டிகேஷனில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த அதாவது அந்த அந்த டென்ட்டெல்லாம் பராமரிக்கிறது ஒரு லேடி இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நைட்டு 4 பேர், 6 பேர் போனாங்க இல்லையா, அவங்களுக்குள்ளாலே பயங்கர சண்டை கேட்டுச்சு, சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ போலீஸ்க்கு ஒரு <clears throat> doubt வந்துடும். ஸோ இவங்களுக்குள்ளாலே ஏதோ பிரச்சனையில தான் இது வந்து டெத் நடந்திருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க <clears throat> அங்கே ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அதாவது சாகாம ஒருத்தர் இருப்பார்ல, அவரை பிடிச்சி விசாரிப்பாங்க. விசாரிக்கிற விதத்தில் விசாரிப்பு நம்ம தெரியும்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, அதை மாதிரி விசாரிக்கும் போது உண்மை ஒத்துருவார், நான் தான் கொலை பண்ணேன் எல்லாரையும், அதாவது என்னோடய ஷூஸால் எல்லா இதை எடுத்து அவங்கள ரொம்ப கொடூரமாக கொலை பண்ண நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துடுவார். ஆனால் அவர் ஒத்துக்கும் போது அவரோட வயசு பார்த்தீங்கன்னா 65 வயசு. ஆனால் இந்த இன்சிடெண்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு 20 வயசு. ஸோ இவ்வளோ இயர்ஸ் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் போய் ஃபைனலாக என்னென்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸே ஒரு ஃப்ரெண்டு தான் கொலை பண்ணியிருப்பார். அதாவது அவங்களுக்குள்ளால ஒரு பேசிட்டு வரும்போது ஒரு சின்ன சண்டை வந்துடும். அந்த சண்டைனால இவர் என்ன பண்ணிடுவார்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கொலை பண்ணிட்டு அந்த ஷூஸை வச்சு தான் கொலை பண்ணுறாரு. அந்த ஷூஸை வந்து கொலை பண்ணிட்டு, அதனால தான் வெளி சைடு பிளட் இருக்குது, உள்ள பிளட் இல்லை. அதுக்கப்புறம் கொலை பண்ணிட்டு அந்த யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஷூஸை வந்து அந்த டென்ட்டு, அதாவது இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு போய், சாரி, அந்த இன்சிடென்ட் நடக்கும் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு அதை கொண்டு போட்டுருவார் அந்த ஷூஸை. இதுதாங்க ஆக்சுவலாக இதோட ஸ்டோரி. நம்ம எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சில விஷயம் சில நேரங்களில் இந்த மாதிரி நடந்துட்டு போகுது. வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.